இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த கருத்துக்கள் அடிப்படையில் பல்வேறு விவாதங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு அரசியல் இருப்பவர்கள் அவர்கள் தங்களுடைய விருப்பங்களை தெரிவித்து வருகிற இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவது என்பது அதே அதேபோல அங்கே உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே ரயில்வே துறை அமைச்சரவர்கள் அங்கே வருகின்றார்கள் அவடத்தை புறப்படுகிற நம்முடைய எக்ஸ்பிரஸ் ஏற்காடு அங்கே முதலில் இருந்து நேரம் பத்து மணி அளவில் புறப்பட்ட நேரம் ஒன்று இப்போது முன்கூட்டியே செல்வதன் காரணமாக அங்கே பொதுமக்கள் வியாபாரிகள் மாணவர்கள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது காலை மூன்று